கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. அன்பானவர்களே, காலையில் செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இப்போ கரெக்டாக நாலு பத்துக்கு வீட்டுக்கு வந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஏற்கனவே நான் காலையில் கிளம்பும் முன்பதாக காலையில் வந்து இதை பார்த்துறேன் பாருங்கள். ஒரு பனை விதை பனங்கொட்டையை முளைக்க வச்சு அது முளைச்சி வந்திருக்கு. முளைச்சி வந்திருக்கத காட்டு பண்ணி தோண்டி இருக்குதா இல்லை என்னன்னு தெரில, சரிங்களா? இது ரெண்டாவது தடவை. முத ஒரு தடவை தோண்டி பார்த்துருந்தது அன்பானவர்களே. அப்போ தோண்டி பார்த்திங்களா, அந்த பனங்கொட்டையில் உள்ள அந்த இதெல்லாம் வெளியே எடுத்து போட்டிருந்து பனங்கொட்டை, சரிங்களா? இது ரெண்டாவது தோண்டி இருக்குது, கிழங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதாவது இந்த பனங்கொட்டை வந்து ஃபஸ்ட்டில் கிழங்கு தான் வைக்கும். அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நம்ம கிழங்கு தோண்டி எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இதை மாதிரி பனை மரமாக வளர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? காலையில் இதை கரெக்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். போகிற அவசரத்தில் மறந்துட்டேன். அன்பானவர்களே, ஒன்றும் கெட்டு போகலன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மண் போட்டு மூடி அதை இது பண்ணணும், வளர எப்படியாவது வளர வைக்கணும் அன்பானவர்களே, சரிங்களா? காட்டு பண்ணி நடமாட்டம் இருக்குது. அப்புறம் எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிருக்கு நல்லா. பெருமாள் குளத்துலேயும் மழை பெஞ்சிருக்கு. அங்கங்கே தண்ணி பெருமாள் குளத்துலலாம் தண்ணியெல்லாம் கட்டி இருக்குது. ஆனால் நம்ம கூடாரத்துக்காக ஆண்டவர் இந்த பக்கம் மழையை லேசாக தூத்தல் மட்டும் போட வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் அன்பானவர்களே, சரிங்களா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்படியே கூலான சூழ்நிலையில் தான் இருக்குது, சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இன்றைய தினத்தில் என்னென்ன வேலைகளெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வெற்றிகரமாக செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, காலையில் ஒரு முக்கியமான வேலை இருந்தது. அந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க ஆண்டவர் கிருபை செய்தார், சரிங்களா? அதை முடிச்சுட்டு அப்படியே திருநெல்வேலி ஜங்ஷன் போய் ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு போய் இந்த Kingdom of Christ Earth Mission ட்ரஸ்ட்டை எஃப்சிஆர்ஏல பதிவு பண்ணதுக்கு ஆன முயற்சிகளை செய்வதற்காக போயிருந்தேன். போய் ஆடிட்டர் அவங்கள பார்த்தேன். பார்த்து விவரங்களை சொல்லி அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்களும் நார்மலாக இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் அதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நிறைய பெரிய காரியம். அதெல்லாம் நான் பல வருஷம் ஆனாலும் அதெல்லாம் நான் செஞ்சிட முடியாது செஞ்சிட முடியாது சரிங்களா? மூணு வருஷத்துக்குள்ளே குறைஞ்சது மூணு லட்சம் ரூபாயாவது இந்த ட்ரஸ்ட் மூலமாக இது பண்ணியிருக்கணும்.
சரிங்களா? அப்புறம் இன்னும் நிறைய காரியங்கள்லாம் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் நம்மகிட்ட வாய்ப்பே கிடையாது. ஆனால் அது வந்து மற்ற ட்ரஸ்ட்டுகளுக்கு நான் வந்து இதை கிறிஸ்டியன் ரிலீஜியஸ்னு பண்ணியிருக்கனால நான் இதை மூவ் பண்ணிக்கிட்டு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த இதுக்கெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அப்படி சொல்லும்போது அதுக்கப்புறம் அவர் ஆடிட்டர் இன்னொருத்தருக்கு யாரோ ஃபோன் பண்ணி பேசினாங்க. பேசிட்டு இப்படி எங்கள் ட்ரஸ்ட்டை பற்றியான அந்த விவரங்களெல்லாம் சொன்னாங்க. அப்போ அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டு தான் எனக்கு தந்திருக்காங்க. அன்பானவர்களே, அந்த லிஸ்ட்டில் அந்த மூணு வருஷத்துக்கு இவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆயிருக்கணும், அப்படி ஆயிருக்கணும், அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? அவங்க கேட்டிருக்கிறதுல என்கிட்ட எஸ்பிஐ அக்கௌண்ட்டு, டெல்லியில் உள்ள அக்கௌண்ட்டு தான் இல்லை. சரிங்களா? ஆகவே நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தால் ட்ரஸ்ட்டை எஃப்சிஆர்ஏல பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டர் சொன்னார். சரிங்களா? நம்ம வந்து பதிவு பண்ணி விட்டுருவோம். அப்புறம் அதை அக்செப்ட் பண்ணுறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் எஃப்சிஆர்ஏ கையில் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. எஃப்சிஆர்ஏக்கு தெரியும் இந்த ட்ரஸ்ட்டை பற்றி, அதனால் நிச்சயமாக ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க என்பது எனக்கு தெரியும். ஆகவே நல்ல செய்தி எனக்கு கிடச்சிது. அதையும் கேட்டுட்டு அப்புறம் திருநெல்வேலியில் மழை பெஞ்சிட்டு இருந்து கொஞ்ச நேரம் மழைக்காக ஒதுங்கி நின்றுட்டு அப்புறம் என்னுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டுடைய எக்ஸ்ட்ராக்ட் அது கிடைக்கல. அப்புறம் அந்த ஆஃபீஸுக்கு போனேன். பதிவு துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்துக்கு போனேன். அது வந்து பாலை ஜான்ஸ் காலேஜ், அந்த காலேஜ் அந்த ஸ்கூலு அதுக்கெல்லாம் பின்னாடி இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும். போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு கேட்டேன். அவங்களும் அதை தான் சொன்னாங்க, இன்னும் அந்த துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து இதாகலை, மேட்ச் ஆக மாட்டேங்குது, அதுக்காக தான் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு நிறைய பேருக்கு எக்ஸ்ட்ரா யாருக்குமே இது பண்ண முடியாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, அதையும் கேட்டுட்டு அப்புறம் அன்பானவர்களே திரும்ப வந்திருக்கேன். பேங்குக்கு போய் கேட்டேன். களக்காட்டில் பேங்க், எஸ்பிஐ பேங்க்கில் போய் கேட்டேன். இப்போ அவங்க அந்த அது சம்மந்தமான காரியங்களை பண்ணுறவங்க அவங்க லீவில் இருக்காங்களாம், மெடிக்கல் லீவில் இருக்காங்களாம். சரிங்களா? மேனேஜர் சொன்னாங்க நாளைக்கு வந்து பாருங்கன்னாங்க. அப்புறம் அங்கே எங்கள் ஊர் பையன் ஒரு பையன் அங்கே வேலை பார்க்குறான். அவனை பார்த்து அவன்கிட்ட கேட்டேன். அவன் சொன்னான், அந்த மேடம் மெடிக்கல் லீவில் இருக்காங்க, நாளைக்கு வருவாங்களா என்னன்னு தெரியாது, அவன் நம்பர் என்கிட்ட இருக்குது, அது எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னான் அந்த பையன். சரிங்களா? ஆகவே அந்த மேடம் இருந்தால் கேட்டுக்கலாம். அது நாளைக்கு ஆகவே இனி தீபாவளிலாம் வருதுல்ல, அதனால ஒரேடியாக தீபாவளிக்கு பிறகு தான் வருவாங்களோ என்னவோ தெரில. சரிங்களா? எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன். விசாரிச்சுட்டு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆமாம், இன்னும் இந்த கூடாரத்தில் உள்ள அந்த காரியங்களை சரி பண்ணிட்டு தான் பார்க்கணும், யாராவது கிடைக்கிறாங்களான்னு பார்த்து ஜெபம் பண்ணிக்கங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. வேற என்ன? வேற ஒன்றும் இல்லை அன்பானவர்களே. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.
அப்புறம் கூடாரத்துக்கு உள்ள உள்ள சூழ்நிலையை பார்த்துக்குங்க. மழை பெஞ்சினாக்கி இந்த கேப்பில் ஓடி ஒழுகும். அதனால் அந்த நேரம் தான் நான் சமையல் பண்ணக்கூடிய அடுப்பு எல்லாத்தையும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் நான் இப்படி வைக்காமல் போனதுனால அடுப்புலாம் நனைஞ்சி அப்புறம் அந்த ஈரத்தில் அடுப்பு எரியதுக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணிச்சுது, காயிறது வேறு. அதனால் அதுக்கப்புறம் நான் வெளியே போகும்போது வெளியே போகும்போது அடுப்பு யூஸ் பண்ணும்போது மட்டும் இந்த தகரத்தை எடுத்துக்குவேன். முடித்த உடனே தூக்கி இப்படி மூடி வச்சிருவேன். ஏன்னா இது மேலேருந்து மழை தண்ணி ஒழுகுனாலும் அந்த டேபிள் நனையாது, அதில் இருக்க பொருட்கள் நனையாது, அடுப்பு நனையாது, கேஸ் அடுப்பு நனையாது. அதனால் இப்போ இப்படி தான் நான் செட் பண்ணி வச்சுட்டு போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் பேலன்ஸ் இருந்த தகரம் எல்லாத்தையும் வெளியே தான் போட்டிருந்தேன், வெளியே தான் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் அந்த தகரம் எல்லாத்தையுமே உள்ளே தூக்கி வச்சிட்டேன். ஏன்னா எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது, நம்ப முடியாது. சரிங்களா? தகரத்தை எல்லாம் உள்ளே தூக்கி வச்சு கீழே ஜம்முனி எடுக்க முடியாத அளவுக்கு இது பண்ணியிருக்கேன். சரிங்களா? அப்புறம் நேற்று நேற்று தான் வந்தேன். திங்கக்கிழமை காலையில் டெல்லியிலேருந்து வந்தேன் ஆறரைக்கு. வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு களக்காட்டுக்கு போயிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இந்த துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். ட்ரெஸ்ஸெல்லாம் பயங்கர அழுக்கு, பயங்கர அழுக்கு. ஆகவே நேற்று ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டேன் அன்பானவர்களே. சரிங்களா? எல்லா ட்ரெஸ்ஸையும் துவைச்சி போட்டேன். நேற்றே துவைச்சி போட்டேன். சரியாக வெயில் அடிக்கலை அப்படிங்கிறனால இன்னும் சரியாக காயலை. இல்லைன்னா இப்போ நான் எடுத்து மடித்து பீரோக்குள்ளே வச்சுருவேன். துணிலாம் இப்படி வெளியே கிடக்கிறது எனக்கு பிடிக்காது. சரிங்களா? ஆமாம், இன்னும் சரியாக காயலை. காஞ்சிது அப்படின்னு சொன்னால் எல்லா துணியையும் எடுத்து மடித்து நீட்டாக பீரோக்குள்ளே வச்சுருவேன். வெளியே ஒன்றையுமே போட மாட்டேன். யூஸ் பண்ணுற மட்டும் ஏதோ ஒரு முகம் துடைக்க டவலு, அப்புறம் மாற்றி மாற்றி உடுக்கிறதுக்கு சாரம், லுங்கி, இந்த மாதிரி இது மட்டும்தான் போட்டிருப்பேன். மற்ற எந்த ட்ரெஸ்ஸுமே வெளியே போட்டிருக்க மாட்டேன். ஆமாம் அன்பானவர்களே, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. Thank you Jesus.